சந்தானத்தின் ஆசீர்வாதம். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். ஏசாயா 44:3. தேவன் நம்மை பார்த்து சொல்லுவது தெய்வீக ஆசீர்வாதத்தின் வாக்குத்தத்தம், ஆசீர்வாதமான வார்த்தைகள். இந்த ஆசீர்வாதமான வார்த்தைகள் நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கும் உரியதாய் இருக்கிறது. தேவன் நம்மை சரீர பிரகாரமாக, ஆவிக்குரிய பிரகாரமாக ஆசீர்வதிக்கிறார். நம்ம மன ரீதியிலே, உணர்ச்சியின் ரீதியிலே நம்மை ஆசீர்வதிக்கிறார். இப்பேற்பட்ட ஆசீர்வாதம் நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கும் சொந்தம். அங்கே நிறுத்தி விடுவது இல்லை. அந்த ஆசீர்வாதம் சந்தானத்தின் மேல் நம்முடைய பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் இப்படியாக ஆசீர்வதிக்கப்படுகிறோம். அன்பின் பரம தகப்பனே, சந்ததி சந்ததியாக ஆசீர்வதிக்கிறீரே. என்னை ஆசீர்வதிக்கிறீர், என் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறீர், என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறீர், என் பேர பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறீர். தேவனே, உம்முடைய உன்னதமான ஆசீர்வாதங்களுக்காக உம்முடைய பாதம் தொட்டு உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமே, ஆமேன்.